செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் பாலூர் ஊராட்சி கருப்பாக்கம் கிராமத்தில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் பாலூர் ஊராட்சி கரும்பாக்கம் கிராமத்தில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் அடிக்கல் நாட்டு விழா மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. கரும்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த ஒன்பது திருநங்கைகள் உட்பட இருபது பயனாளிகளுக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு தலா மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடுகள் கட்டுவதற்காக நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துவக்கி வைத்து நான்கு மாதங்களில் அனைத்து பணிகளையும் முடிக்கவும் மின் விளக்குகள், சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தரவும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் பயனாளிகளிடம் உரையாடிய மாவட்ட ஆட்சியர் பணிகளை தங்களும் இணைந்து விரைவாக வீடுகளை கட்டி முடிக்க வேண்டும் என்றும் அரசு தரும் மானிய தொகையை முறையாக பயன்படுத்த வேண்டும் எனவும் அறிவுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன், ஊராட்சி வளர்ச்சித்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்மா அங்க ரெடியா வைங்க, விளக்கெல்லாம் ஏத்தி வைங்க.
ஆ கை கை நோ கையெடுங்க.
அல்லது வந்து வேற நிறுவனம் மூலமாக வந்து கிடையாது. எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அரசாங்கம் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து வீடு கட்டி தர போகிறோம் இன்னைக்கு, ரைட்டா? அதனால் அது அதோட அதுக்குண்டான வேலையை தான் நீங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வேலையில் வந்து நீங்களும் வந்து கொஞ்சம் முனைப்பாக வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் காமிச்சிங்கன்னா தான் இந்த வீடை வந்து சீக்கிரம் வந்து கட்டி முடிக்க முடியும். இப்போ வீடு கட்டி முடிச்ச அடுத்து வரும்போது அந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாம் வீடாக தான் இருக்கணும், சரியா?
ஒரு போட்டோ வரும்.
அப்போ.
புனித வெள்ளியை முன்னிட்டு ஐநூறு லிட்டர் பதநீரை இலவசமாக வழங்கிய பொதுமக்கள்.
விளாத்திக்குளம் பேரூராட்சி பனிரெண்டாவது வார்டு சிதம்பர நகரில் அமைந்துள்ள பரிசுத்த தூய பேதுரு சிஎஸ்ஐ தேவாலயத்தில் புனித வெள்ளியை முன்னிட்டு ஐநூறு லிட்டர் பதநீர் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. பனை தொழில் செழிக்க பதநீர் மற்றும் கருப்பட்டி நல்ல உற்பத்தி கிடைக்க வேண்டி புனித வெள்ளி தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் பனைமரத்திலிருந்து எடுத்து வரப்படும் பதநீரை ஆலயத்தில் வைத்து சிறப்பு பிரார்த்தனை செய்து பொதுமக்களுக்கு வழங்குவது வழக்கம். அந்த வகையில் ஐநூறு லிட்டர் பதநீர் வழங்கும் விழாவை விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர், சட்ட விதிகள் ஆய்வுக்குழு தலைவர், தலைமை செயற்குழு உறுப்பினர் மார்க்கண்டேயன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பதநீர் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் விளாத்திக்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அன்புராஜன், விளாத்திக்குளம் பேரூர் கழக செயலாளர் வேலுச்சாமி, வார்டு உறுப்பினர் செல்வகுமார், வார்டு செயலாளர் ராஜதுரை, சூரங்குடி முன்னாள் கூட்டுறவு சங்க செயலாளர் ராமச்சந்திரன், விளாத்திக்குளம் மத்திய ஒன்றிய மீனவரணி முத்துப்பாண்டி, கழக உறுப்பினர் மருதுபாண்டி உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
சரி, எவ்வளோ ஊற்றணும்? ரைட். தம்பி போதும், வாங்க.
இன்னும் கொஞ்சம்.
ஆ, அப்படி வாங்க வாங்க வாங்க. இந்த பட்டையில வாங்க, பட்டையில ஊற்றிக்கலாம். இது இது புனித வெள்ளி இல்லை, இந்த பதினி கொடுக்கறதுக்கு பேர் என்னது?
அதான் புனித வெள்ளிக்கு தர்ம பதனி.
என்னம்மா?
தர்ம பதனி.
சும்மா பதினி.
சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று நியாய விலைக் கடைகள் அடிக்கல் நாட்டு விழா சட்டமன்ற உறுப்பினர் பணிகளை துவக்கி வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியில் உள்ள நான்கு, ஐந்து மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய மூன்று வார்டுகளில் உள்ள அப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று புதிய நியாய விலைக் கடைக்கான அடிக்கல் நாட்டு விழா நகரமன்ற தலைவர் எம் கே டி கார்த்திக் தலைமையில் நகரமன்ற துணைத் தலைவர் லோகநாதன் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி அதிகாரிகள், நகரமன்ற உறுப்பினர்கள், நகர கழக நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் மூன்று வார்டுகளை சார்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நகரமன்ற தலைவருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
கொடுத்துருங்க. அண்ணா லோகண்ணா கொடுங்கண்ணா.
சாரி.
கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அதையொட்டி நம்ம இப்போ இந்த பகுதிக்கு ரேஷன் கடை கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.
கொஞ்சம் பெரிய கொஞ்ச நாள் வீசி அப்படி தள்ளி நில்லுங்க.
தனியார் திருமண மண்டபத்தில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தொண்டர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் விழுப்புரம் பெருங்கோட்டம் சார்பாக நடத்தப்படும் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட முக்கிய நிர்வாகிகளை சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பிரவீன்குமார், தெற்கு மாவட்ட முன்னாள் தலைவர் பி ஜி மோகனராஜா, மகளிரணி மாவட்ட தலைவி மலர்மதன், வடக்கு மாவட்ட மகளிரணி தலைவி விஜயலட்சுமி சூர்யா மற்றும் பாஜக நிர்வாகிகள் நதியா, கலைச்செல்வி, சோபா ராணி, சத்யா மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் செங்கல்பட்டில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மேடையில் பேசுகையில், இன்றைக்கு வரும் வழியில் இவ்வளவு கொடி பறக்கிறது என்றால் உங்களுடைய ஒவ்வொருவரின் உழைப்பும் அதில் இருக்கிறது. இந்த நேரத்தில் எனக்கு அது நன்றாக தெரியும். ஏனென்றால் நான் அதிமுகவில் கிளை செயலாளராக இருந்து பணியாற்றி மேலே வந்துள்ளேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியுடன் ஆட்சி அமைக்கும் என தெரிவித்தார். இந்த ஆட்சியை ஆன்மீகத்திற்கு எதிரான ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றும் கூறினார். பாஜக நிர்வாகிகள் பூத் கமிட்டியை சரி செய்தால் மட்டுமே நாம் வெற்றி பெற முடியும். தொண்டர்களுக்கு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள் விடுத்தார். நான் நினைத்தது தற்பொழுது நடைபெற்றுள்ளது என்றும், சமூக வலைதளங்களில் ஏதாவது பதிவிட்டால் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் என்றும், மேலும் கூட்டணி குறித்து யாரும் பேச வேண்டாம் என்றும், கூட்டணி குறித்து மேலிடத்தில் உள்ளவர்கள் முடிவெடுப்பார்கள் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
இவ்வளவு காரியம் நமக்கு நடைபெற வேண்டுமா?
திருக்கோவிலூர் அடுத்த குலதீபமங்கலம் ஊராட்சியில் அதிமுக பூத் கமிட்டி அமைக்கும் பணியை கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு மற்றும் அமைப்பு சாரா ஓட்டுநரணி மாநில செயலாளர் சங்கரதாஸ் ஆகியோர் ஆய்வு செய்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட குலதீபமங்கலம் ஊராட்சியில் அதிமுக பூத் கமிட்டி அமைக்கும் பணியினை கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு மற்றும் அமைப்பு சாரா ஓட்டுநரணி மாநில செயலாளர் சங்கரதாஸ் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சந்தோஷ் அனைவரையும் வரவேற்றார். இதில் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் பாண்டியன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் சதீஷ் பாண்டியன் உள்ளிட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் மற்றும் சார்பணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு பேசுகையில், இந்த திமுக ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்கள் விலை விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளது. திமுகவினர் தேர்தலின் போது கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. மேலும் அதிமுக ஆட்சியில் இருந்த திட்டங்களை முடக்கிவிட்டனர். எனவே இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் சிறப்பாக கட்சி பணியை செய்து வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைக்க நாம் அனைவரும் இன்றிலிருந்து திண்ணை பிரச்சாரம் தொடங்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
கனிமொழி சொல்லிச்சு, எடப்பாடி பழனிசாமிக்கு பெண்கள் தாலி அறுத்தாலும் பரவாயில்ல, ஆனா சாராயம் விற்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு, பெண்களை பத்தி கவலையில நினைக்கிறாரு. ஆனா எங்க அண்ணன் ஸ்டாலின் வந்தாருன்னா உடனே மதுக்கடையை மூடுவோம் அப்படின்னு கனிமொழி பேசுனாங்க. அவங்க தம்பி அண்ணன் மாமா வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு ரத்து செய்வோம், பள்ளியில் படிக்கிற மாணவருடைய கல்வித்தேர்வை ரத்து தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னு நிறைய எல்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்க. மக்கள் அதை நம்பி ஓட்டு போட்டாங்க. அதன் பிறகு அம்மா ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில அம்மா கொடுத்தாங்க, தாலி தங்கம் எட்டு கிராம் கொடுத்தாங்க, ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தாங்க. இந்த ஒரு பேர் பொறுப்பு போட்டாங்களா அவங்க செயலாளர் ஆயிடுவாங்க. அதன் பிறகு ஒருத்தன் கூட அந்த பொறுப்புல இருக்கிறவங்க சீண்டி சீண்டி கூட பார்க்க மாட்டாங்க. சுய நடத்துனாங்கனாக்கா குழு அமைச்சு லோன் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அவங்கள பார்த்து பொறுப்பு.
திண்டிவனம் ஆலகிராமம் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ யமதண்டீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னிராட்டு பெருவிழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆலகிராமம் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ யமதண்டீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த பதினைந்தாம் தேதி ஊர் பொதுமக்கள் அனைவரும் மேலதாளத்துடன் தீர்த்தம் முளைப்பாரி ஊர்வலமாக எடுத்து வந்தனர். மேலும் திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு, அனைத்து வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, அனுமதி பெறுதல், திருமகள் வழிபாடு, நிலத்தேவர் வழிபாடு, திருமுறை விண்ணப்பம், பேரொளி வழிபாடு ஆகிய வழிபாடுகள் நடைபெற்றன. தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சி, மூலமூர்த்திக்கு ஆனந்தாண்டல், காப்பணிவித்தல் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து காலை ஆறு மணி அளவில் திருச்சுற்று தெய்வங்கள் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. தொடர்ந்து நாற்பெரும் பயன் தரும் நாயகன் நாயகிக்கு நற்றமிழால் நான்காம் கால வேள்வி தொடங்கியது. தொடர்ந்து கலைகள் நாடியின் வழியாக மூல திருமேனியை அடைதல், வேள்வி நிறைவு, பேரொளி வழிபாடு, திருமுறை விண்ணப்பம் நடைபெற்றன. மேலும் காலை ஒன்பது மணி அளவில் திருக்குடங்கள் புறப்படுதல் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து காலை ஒன்பது முப்பது மணி அளவில் மூலவர் ஸ்ரீ யமதண்டீஸ்வரர் கருவறை விமானங்களுக்கும் விமானங்களுக்கும் திருக்குட நன்னீராட்டு விழா, திருக்கைலாய பரம்பரை மயிலம் பொம்முபுர ஆதீனம் இருபதாம் பட்டம் குருமதா சன்னிதானங்கள் திருப்பெருந்திரு சிவஞான பாலய சுவாமிகள் திருக்கரங்களால் கருவறை விமான கலசங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. மேலும் மூலவர் மூர்த்திகளான ஸ்ரீ யமதண்டீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. வேள்வி பணி கோவை பேரூர் மணிவாசகர் மன்ற அறக்கட்டளை செயலாளர் சிவதிரு குமரலிங்கம் செய்திருந்தார். விழாவிற்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். இதில் திண்டிவனம் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வேப்பூரில் திமுக நல்லூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் பேருந்து நிலையத்தில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் நல்லூர் வடக்கு ஒன்றிய செயலாளருமான பாவாடை கோவிந்தசாமி கோடைக்கால நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர், தர்பூசணி, இளநீர் உள்ளிட்ட குளிர்பானங்களை வழங்கினார். ஒன்றிய பொருளாளர் வெங்கடாச்சலம், இளைஞரணி ஒன்றிய அமைப்பாளர் தனசேகரன், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் இளைஞரணி துணை அமைப்பாளர் தளபதி குணா, கிளை செயலர் ஹரி ஈசன், மகளிரணி ராஜேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இளைஞரணி எழுச்சி நாயகர்.
அவனுக்கு என்ன ஒரு பத்து ரூபா கொடு.
இன்னொரு பத்து ரூபா கொடுப்பாங்க. வாசம் என்ன என்று சொன்னார்கள். தண்ணியிலிருந்து உலகமே இல்லை. அதனால தண்ணீர் வந்து மனிதனுடைய உயிர் வாழ்கின்ற எல்லா உயிரினத்துக்கும் தேவையான அந்த தண்ணீரை நாம் எல்லோரும் பகிர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தண்ணீரை மாசுபடுத்தக்கூடாது, தண்ணீரை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் உணர்வை தூண்டக்கூடிய ஒரு விழிப்புணர்வு ஊடகமாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற இளைஞரணி, ஒன்றிய இளைஞரணிக்கு என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த இடத்திலே அங்க அங்க பாருப்பா, அங்க பாரு ரச்சலாம்.
வாங்கிக்கம்மா, வாங்கிக்கம்மா. கையெடுமா, நீ கையெடுமா, உன் கையெடுமா.
உனக்கே நான் பால் காட்டுறேன் பாரு.
வாங்கிங்க குணா, வாங்கிக்க, நீங்களும் வாங்கிங்க.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ரெட்டனை கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மயிலாரம்மன் ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டனை கிராமத்தில் தொட்டியாற்றங்கரையில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மயிலார் அம்மன் ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் மகா கணபதி ஹோமமும் அதனைத் தொடர்ந்து மகாலட்சுமி ஹோமமும் நவக்கிரக ஹோமமும் கோ பூஜையும் மாலை விநாயகர் புண்ணியா ஆவசனம் வாஸ்து சாந்தி பிரவேச பலி நாடி சந்தானம் பூர்ணாகுதி தீபாராதனை அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு விநாயகர் பூஜை புண்ணியாவாசனம் இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்று எட்டு மணிக்கு புனித நீர் கலசம் எடுத்து செல்லப்பட்டு கோபுர கலசம் மூலவருக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.
உளுந்தூர்பேட்டையில் தமிழக முதல்வரின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் அதிமுக என்ற கட்சியை அடியோடு அழிப்பதற்காக புறப்பட்டு வந்த கட்சிதான் பாஜக என திமுக கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் ஐ லியோனி பேச்சு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள பொதுக்கூட்ட மேடையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தமிழக முதலமைச்சரின் பிறந்தநாள் விழா மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் கள்ளக்குறிச்சி திமுக வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் சங்கராபுரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான உதயசூரியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திமுக கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் ஐ லியோனி பேசுகையில், அதிமுக என்கிற கட்சியை அடியோடு அழிப்பதற்காக புறப்பட்டு வந்த கட்சிதான் பாஜக என்றும் அந்த கட்சியுடன் தான் தற்போது அதிமுக கூட்டணி வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் டெல்லிக்கு சென்ற அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருவருக்கும் இடையேயான கலந்துரையாடல் குறித்து திமுக கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் ஐ லியோனி தனது பாணியில் நடித்து காட்டியது அப்பகுதியில் கூடியிருந்த திமுகவினர் ஆரவாரம் செய்தனர். இந்த பொதுக்கூட்டத்தில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் மற்றும் திமுக மகளிர் அணி மாநில நிர்வாகி அங்கையர்கண்ணி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஐயா எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, அந்த அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சர். அந்த பாஜக இன்னைக்கு என்ன நிலைமைக்கு ஆளாயிருக்கு, என்ன திட்டத்தோட வந்திருக்குன்னா, அதிமுக கட்சியை அடியோடு அழிப்பதற்காக இன்னைக்கு ரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்.
அவர்கள் இளைஞரணி தம்பி அருண்ராஜ், தம்பி அலெக்சாண்டர், தம்பி பாண்டியன், மகளிர்
ஒண்ணு போடுறாங்க பாருங்க, அதை என்ன பண்றதுன்னே இது வரைக்கும் எனக்கும் தெரியல. ஒரு இருநூறு
சுருக்கமாக வழங்கியிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் மாவட்ட கழக அவைத்தலைவர் ஏ ஜே மணிகண்ணன் அவர்களே, உளுந்தூர்பேட்டை ஒன்றிய கழக செயலாளர், நகரமன்ற துணைத் தலைவர், நகர கழக செயலாளர், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் டேனியல் ராஜ் அவர்களே.
கள்ளக்குறிச்சியில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வக்ஃப் திருத்த சட்டத்தை வாபஸ் பெற கோரி மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டம் மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்றது. மாநில குழு உறுப்பினர் பத்ரி கண்டன உரையாற்றினார். இதில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ஆனந்தன், ஏழுமலை, சுப்பிரமணியன், பூவராகவன், செந்தில், பழனி, அலமேலு, மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் முகமது அலி, மாவட்ட குழு உறுப்பினர்கள் ஆறுமுகம், ஸ்டாலின் மணி, மோகன், சேகர், சீனிவாசன், சாமிநாதன், அருள்தாஸ், மணி, தேவி, தனலட்சுமி, அம்பிகா, வீரமணி, சிவக்குமார் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் ஏழுமலை, ஜெயக்குமார், ரகுராமன், மாரிமுத்து, பழனி, சிவாஜி, ஏழுமலை, ஆனந்தராஜ், ஸ்டாலின், பாலகிருஷ்ணன், அண்ணாமலை மற்றும் இஸ்லாமிய அமைப்புகளை சார்ந்த நூற்றிற்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
மக்கள் ஒற்றுமை சிதைக்காதே, மக்கள் ஒற்றுமை சிதைக்காதே. மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்ஃபு திருத்த சட்டத்தை, வக்ஃபு திருத்த சட்டத்தை, வக்ஃபு திருத்த சட்டத்தை, வக்ஃபு திருத்த சட்டத்தை. மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, திருத்தாதே, திருத்தாதே, வக்பு வாரிய சட்டத்தை திருத்தாதே, திருத்தாதே, சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே. அரசியல் அமைப்பு சட்டத்தை.
வக்பு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து பழைய பேருந்து நிலையத்தில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய வேண்டி யூனியன் முஸ்லீம் லீக் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் ஷேக் தாவூத், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் முகமது பேக் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராகவும் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய வேண்டியும் மோடி தலைமையிலான ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் செங்கல்பட்டு தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், உலமா பெருமக்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி, காங்கிரஸ் கட்சியின் நகர தலைவர் பாஸ்கர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த இடைக்கால தடையை வரவேற்பதோடு கடந்த கால கசப்பான அந்த சிந்தனைகள் எல்லாம் நம்முடைய உள்ளத்துல வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. அவர் மசூதியின் மீது நாம் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தோம்? இறுதி நம்பிக்கை எதன் மீது வைத்திருந்தோம்? எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. இறுதி நம்பிக்கை உச்ச நீதிமன்றத்தின் மீது வைத்திருந்தோம். ஆனால் கடைசி காலம் வாரிவிட்டது உச்ச நீதிமன்றம் தான். அதுபோல் இப்பொழுது இருக்காது என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் இருக்கிறோம். அப்படி இருந்தால் இந்த போராட்டம் மீண்டும் தொடரும்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று, காப்பாற்று. ஓங்கட்டும், ஓங்கட்டும். சமூக ஒற்றுமை ஓங்கட்டும். நிலைக்கட்டும், நிலைக்கட்டும். சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.